Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கடந்த ஒரு வாரத்துக்கு மேலே கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. விஜயை ஜெயிலில் பிடிச்சி அடைச்சதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான் நினச்சி காவேரி ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் கங்கா கிட்டையும் சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவை பார்க்க ஹாஸ்பிட்டல் வந்திருக்கும் போதும் காவேரி இதை தான் பேசினாங்க. விஜய் ஜெயிலில் இருக்கிறத நீயுமே விரும்ப மாட்டேல்ல வெண்ணிலா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப எமோஷனலாக பேசினாங்க. காவேரி பேசும்போது அப்படியே கண்ணே கலங்கி போச்சு. அந்த அளவுக்கு பேசிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் பார்த்தா வெண்ணிலாவோட கண்ணுலேருந்து அப்படியே கண் தண்ணி வர மாதிரி நமக்கு காட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அதாவது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலையும் நமக்கு இது சம்மந்தமாக சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் அந்த அப்டேட் தெரிஞ்சிருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வெண்ணிலா வந்து நல்லபடியாக ஆகிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாமா நம்பிராஜனை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க மாமா தான் வந்து சாட்சி சொல்லி விஜய் விடுதலை ஆகிறாரு அப்படிங்கிற விஷயம்லாம் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் நமக்கு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னாக்கா, இப்போ நிவின்கிட்ட விஜய் ஒரு வேலை கொடுத்துருக்காருல்ல, அந்த வேலையை செஞ்சு nivin மூலமாக தான் இந்த விஷயம்லாம் சார்ட் அவுட் ஆகுதா, அதாவது இந்த நம்பிராஜனை கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இன்னைக்கான எபிசோடில் நிவினும் குமரனும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, nivin சொன்னார், நான் வந்து அதாவது பசுபதியை தேடி போகிறேன், நீங்கள் வந்து அவங்க வெண்ணிலாவோட மாமா நம்பிராஜனை தேடி போங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார பேசிக்கிட்டாங்க. அப்போ நம்பிராஜனை கண்டுபிடிக்க போகிறது குமரன் தானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா ஸ்டோரியில் அடுத்தடுத்து செம ட்விஸ்ட் இருக்குது. இப்போ எப்படி பார்த்தாலும் விஜய் விடுதலை ஆகிற வரைக்கும் இங்கே வந்து அதாவது அதை அதிர அதிரடியாக கண்டுபிடிக்க போகிறது வந்து காவேரி, குமரன், nivin இவங்க மூணு பேத்துக்குள்ளார தான் இருக்கும். இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா யமுனாவும் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை போட்டு விட்ருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. யமுனா வாய் மூடி இருக்கிறதே பெரிய ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அவங்க யமுனா பேசாமல் இருந்தாவே எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா ஏற்கனவே யமுனா பேசி நிவினை வந்து ரொம்பவுமே ப்ரெஷர் பண்ணி விட்டதுனால தான் nivin வந்து ஒரு விஷயத்தை ஓல வெளியில் சொல்லிட்டாரு. அதை வந்து சொன்னதுனால தான் இப்போ விஜயும் காவேரியும் பிரிஞ்சாங்க. இப்போ மறுபடியும் வந்து நிவினை வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டு nivin சொன்ன விஷயத்தினால ப்ரெஷரில் ஒரு விஷயத்த சொன்னார். அதனால தான் யமுனா வந்து மறுபடியும் விஜய் வந்து ஜெயிலில் மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சம்மந்தமாலாம் பேசினா நிறையா பேசலாம்னு வச்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இப்போ விஜய் வந்து விடுதலை ஆகுறாரு, அது அநேகமாக அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியில் அது நடக்கும், அல்லது இந்த வாரம் லாஸ்ட்டுக்குள்ளார அது நடக்கும்னு வச்சுங்களேன். அடுத்து இருந்து இந்த ஃபீ ஃபைட் சீன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோஸ் அதெல்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. கதை என்ன அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம் அப்படின்னா, இப்போ காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் எப்போ தான் அவங்க குடும்பத்துக்கு தெரியும் அப்படின்னு யோசிக்கும் போது அடுத்த வாரத்தில் அந்த ஸ்டோரி தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியாக ஒரு நமக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்டேட் சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு இதெல்லாம் உண்மை, இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக கொண்டு போவாங்களா, இல்லை இதுக்கிடையில் வேறு ஏதாவது கதையை உள்ளே கொண்டு வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக ஆக்கி விட்ருவாங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எது எப்படியோ நம்ம விஜய் விடுதலை ஆகிறாரு அப்படிங்கிறது செம்ம ஹாப்பி நியூஸ். அவரெல்லாம் ஜெயிலில் போட்டு வச்சுட்டு கதையை பார்க்கவே முடியாதுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நம்ம டேரக்டர் வந்து அந்த சீனையே மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த சூப்பரான மூமெண்ட் நாளைக்கே வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.